அன்பு, வண்டி சீக்கிரமா தொடடா. ஆஃபின் வேற வர சொன்னா, நான் வேற போகணும், லேட் ஆகுது. ஏதோ ஒரு கேம் பண்ணணும், டிரா பண்ணணும்னு சொன்னா. சீக்கிரமா செஞ்சு கொடு அன்பு.
சரிக்கா, தொடச்சு கொடுக்குறேன். தொடச்சிட்டு தானே இருக்கேன், நீ எதுக்கு அவசரப்படுத்துற? அவ்வளோதான், இன்னும் கொஞ்சமாக தான் இருக்கு. அதையும் தொடச்சிட்டுனா நீ வண்டி எடுத்துட்டு போயிடலாம் அக்கா.
ஹனி, இன்னுமா ரெடி ஆகல? சீக்கிரம் வா ஹனி. அஃபீன், நானே உங்க வீட்டுக்கு வர ரெடி ஆயிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீயே வந்துட்ட. சரி வா, எங்க வீட்லயே விளையாடலாம். ஆமா, எங்க இன்னும் அந்த மேரியும் ப்ரௌனியும் ஆளே காணோம். அவங்க எப்பயுமே லேட் பண்ணுவாளுங்க. சாப்பிட லேட்டு, குளிக்க லேட்டு, எல்லாத்துக்கும் லேட் பண்ணுவாளுங்க. ஆமா அஃபீன், சரியா சொன்னேன். எப்பயுமே லேட்டா ஆட்டிக்கிட்டு வருவாளுங்க. இங்க பாத்தியா, சொன்னல, வந்துட்டாங்க பாத்தியா? எப்பயுமே அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் அதே மாதிரியே தான். ஏய் ஆஃபின், மேரி ரெண்டு பேரும் என்ன திட்டிட்டு தானே இருந்தீங்க? எங்களை கலாய்ச்சிட்டு தானே இருந்தீங்க? ஆமா, இதை மட்டும் கரெக்டா கண்டுபிடிச்சிருவியே. சரி, ஆஃபின் ஏதோ drawing வரணும்னு சொன்னா, நான் போய் எங்க வீட்டில் போய் ஒரு பேப்பர் எடுத்துட்டு வந்துடுறேன். நோட் பேப்பரும் பென்சில் எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருங்க, இதை போயிட்டு வந்துடுறேன். இந்தாங்க, ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தனால சீக்கிரமா எடுத்துட்டு வந்துட்டேன். இதுல நம்ம இப்போ என்ன பண்ணலாம்? என்ன drawing வரையலாம்? டால் வரைஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அஃபீன், எப்பவுமே நீ தான் drawing அழகா வரைவ. நீ ஏன் வர அஃபீன், டால் வர அஃபீன், ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏய், என்ன அஃபீன் வரையற? ஏதோ ஹார்ட் பீட் மாதிரியே போடுற, ஒண்ணுமே புரியல. என்னதான் வரையற? ஏதாவது வாய் திறந்து பேசு அஃபீன். அஃபீன், இப்போ நீ தலை தானே வரைகிற? எனக்கு நல்லா தெரியும், எனக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ பாரு, நான் சொன்ன மாதிரி நீ தலை தான் வரைய போகிற. பாத்தியா, நான் சொன்ன மாதிரி நீ தலை வரைஞ்சிட்ட. உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? ஆ, சூப்பர் சூப்பர் அஃபீன், ரொம்ப சூப்பரா இருக்கு. இன்னும் ஃபுல் drawing வர ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த கிராஃப்ட் பண்ணலாம். வேர்க்கடலை வச்சு அந்த தோலை வச்சு இன்னைக்கு ஒரு கிராஃப்ட் சொன்னல, அதே மாதிரி இன்னைக்கு நம்ம செஞ்சு அசத்துறோம். ரொம்ப சூப்பரா இருக்கு. ஏய், அப்படி கொண்டே பாரு அஃபீன், நீ என்னமோ என்ன பார்த்து அப்படியே வரைகிற மாதிரியே இருக்கு. என்னுடைய ஃபேஸ் கட்டும் அதே போலே தெரியுது. என்னுடைய ஹேர் ஸ்டைலும் இருக்கிற எனக்கு இருக்க மாதிரியே இருக்கு. நீ என்ன அஃபீன் பண்ற? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அஃபீன், தயவு செஞ்சு என்னை மட்டும் பார்த்து வரைஞ்சிடாத, என்னோட ஃபேஸ் கேவலமா இருக்கும். ஹனி, ஓவரா சீன் போடாத ஹனி. நீ அழகா தான் இருக்க, ஸ்லிம்மாவும் இருக்க. ஆஃபின் உன்னை பார்த்தா வரைகிறா. அதை கொஞ்சம் நீயே பாரு அந்த டிராவை. அப்படியே நீ தான் ஹனி தான் இந்த பொம்மை. மேரி, நான் என்ன குண்டாவா இருக்கேன்? ஆஃபின் இந்த டால் குண்டா தானே வரையுது. நான் ஸ்லிம்மா இருக்கேன். இந்த பொம்மை நான் இல்ல போ.
சரி விடு, கவலைப்படாத. நேரில் பார்த்தா கொஞ்சம் ஸ்லிம்மாக அழகாக தான் இருக்க. ஃபோட்டோவில் கொஞ்சம் ஆஃபின் குண்டா வரைஞ்சிட்டா, அவ்வளோதான் வித்தியாசம். இந்த பொம்மை நீ தான் ஹனி. வாவ், ரொம்ப சூப்பராக இருக்கு. பொம்மை ஃபினிஷிங் பண்ணிட்டா பாருங்க ஆஃபினு. நீங்களும் பாருங்க எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. வாவ், ரொம்ப சூப்பராக இருக்கு. இனிமே இந்த கிராஃப்ட் ஒர்க் பண்ண வேண்டியதுதான். ஆஃபின், உங்களுக்கெல்லாம் வேணா இது பொம்மையாக இருக்கலாம். இது என்னை பொறுத்தவரையும் ஹனி தான். இப்போ ஹனிக்கு கிராஃப்ட் ஒர்க் பண்ணலாமா? அடுத்து ஹனி பொம்மைக்கு கிராஃப்ட் ஒர்க் பண்ணுங்க. ஃபெவிகால் எடுத்து உடம்புல எல்லாம் அப்ளை பண்ணுங்க நல்லா. அது போல தான் நல்லா பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த வேர்க்கடலை தோல் இருக்குல்ல, அதை எடுத்து நம்ம கிராஃப்ட் ஒர்க் மாதிரி பண்ணலாம். ஃபெவிகாலும் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்து நம்ம அந்த வேர்க்கடலை தோல் எடுத்து நல்லா மேலே ஒட்டிடலாம் லைனா. அஃபீன், நான் ஒட்டுறேன். அஃபீன், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு, நான் ஒட்டுறேனே. ஏய், நம்ம பொதுவாக அப்படியே தானே drawing அடிப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ஆசையாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கு பாரு. ஏய், ஃபில் பண்ணியாச்சு. மேலே அந்த ஸ்கர்ட் இருக்கிற இடத்துல அப்படியே நம்ம ஃபில் பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கு. அடுத்து இந்த கீழே காலட்டை ஃபில் பண்ணலாம்.
இங்க என்ன நடக்குது? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். கூப்பிடுவீங்கன்னு பார்த்தா கூப்பிடாமலே இருக்கீங்களே. நான் வரேன் இருங்க, வந்து என்ன பண்றேன்னு பாருங்க. நான் தான் இப்ப ஒட்டுவேன் கீழே, நான் தான் இப்ப ஃபெவிகால் அப்ளை பண்ணுவேன். அஃபீன் குடு அஃபீன், நான் தான் அஃபீன் அப்ளை பண்ணுவேன்.
அன்பு, இந்த அடம் பிடிக்காத, இரு, ஃபெவிகால் அப்ளை பண்ணிட்டு கொடுக்குறேன். நீ அந்த வேர்க்கடலை தோல் எடுத்து நீ அப்ளை பண்ணு.
இவ்வளோ நேரம் என்னை விட்டுட்டு நீங்கள் மட்டும் இப்படி ஜாலியாக ட்ரா பண்ணிட்டு இந்த ஒர்க் பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க. எனக்கு கூப்பிடவே இல்லை. போங்க, உங்களை பேச்சுல நான் விட்டுடுவேன்.
அன்பு, இப்போதான் உன்கிட்ட கொடுத்தாச்சுல்ல. சரி சரி, டென்ஷன் ஆகாத, ஜாலியாக இரு. இது ஒரு விளையாட்டு தானே, நம்ம விளையாட்டுக்கு தானே பண்ணுறோம். டென்ஷன் ஆகாத அன்பு.
ஏ அவ்வளோதான், எல்லாம் ஃபில் பண்ணியாச்சு. அடுத்து கலர் பண்ணுற வேலை தான். கலரும் நான் தான் பண்ணுவேன். ஸ்கர்ட்க்கு தனி கலர், கீழே ஃபேண்ட்டுக்கு தனி கலர். இந்த டால்க்கு நான் தான் பண்ணுவேன் கலரிங்.
மேலே டாப்க்கு நம்ம ரெட் கலர் கொடுத்துக்கலாம். அப்படியே ஃபுல்லாக கடகடன்னு டாப்க்கு ரெட் கலர் அப்ளை பண்ணிட்டு கீழே வேற ஒரு கலர் அப்படியே நம்ம அப்ளை பண்ணோம்னா டால் ரெடி ஆகிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கிராஃப்ட் ஒர்க்கு. ஓகே, ஃபுல்லும் அப்ளை பண்ணியாச்சு. நம்ம இந்த ப்ரஷ்ஷை வாஷ் பண்ணிட்டு அடுத்து வேற கலருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க, நீங்களும் வீட்டில் பண்ணுங்க. அடுத்து நம்ம கீழே ஃபேண்ட்டுக்கு ப்ளூ கலர் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். பட்டு பட்டுன்னு அடிச்சுக்கலாம்.
அவ்வளோதான், ட்ரெஸ்ஸிங் பெயிண்ட் பண்ணியாச்சு. சூப்பராக இருக்கு. அதுக்கு அடுத்து நம்ம அவுட்லைன் பண்ணணும், இன்னும் ஸ்கின் கலர் கொடுக்கணும். அதுக்கப்புறம் எல்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா இந்த டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ட்ரெஸ் டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம டிஃப்ரெண்ட்டாக இந்த வேர்க்கடலை தோல் வச்சு பண்ணியிருக்கோம்ல, அதனால ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து ஹேருக்கு பிளாக் கலர் கொடுத்துக்கலாம். ஹனி, இங்கே குடு, நான் சீக்கிரமாக அடிக்கிறேன். இந்த டாலை பாருங்களேன், இப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது. இதை நான் என்னோட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறேன் ஹனி. அடுத்து இந்த பொம்மைக்கு நம்ம அவுட்லைன் கொடுத்துடலாம். அவுட்லைன் கொடுத்தாதான் எந்த ஒரு டாலுக்குமே ரொம்ப ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பொம்மைக்கு ஸ்கின் கலர் கொடுத்தாதான் இன்னும் ஃபினிஷிங் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஃபேஸ்க்கும் ஸ்கின் கலர் கொடுக்கணும். கொடுத்தாச்சு. இன்னும் கண்ணும் நம்ம வச்சிட்டோம்னா, வாயும் வரைஞ்சிட்டோம்னா இந்த டால் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடும். ஏய், ரொம்பவே அழகா இருக்கு. இதுக்கு 100க்கு 100 மார்க் கொடுக்கலாம். இந்த ட்ரெஸ் டிசைன் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஆஃபின் கொடுத்த ஐடியா நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அஃபீன், ஸ்கூல் ஓப்பன் ஆகும்ல, அப்போ கண்டிப்பாக நம்ம ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகலாம் இந்த ட்ராவை. நம்ம மிஸ்ஸிட்ட போய் காட்டலாம், மிஸ் மிஸ் நம்ம இந்த மாதிரி செஞ்சோன்னு சொல்லி. ஏய், இது என்ன தெரியுமா? இது வந்து மேங்கோ பார். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா செஞ்சாங்க. நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் கொடுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.